எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் டூ பாகம் ஒன்றில் வந்து கேட்டோம். மாணவர்கள் ஸ்டூடெண்ட் எல்லாரும் சொன்னாங்க, அவங்க அவங்க லட்சியத்தையும் கனவுகளையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. சாரும் வந்து கேட்டார். அதுக்கப்புறம் நரேந்திரனும் அவருடைய கனவு, லட்சியம், ஆசைகள் எல்லாத்தையும் சொன்னார். இனி என்னங்கிறத நம்ம பாகம்ல கேட்போம். பருத்தி பால்காரு பசங்க கேட்டாங்க, அப்பா அப்பா உங்களுக்கு என்னாச்சு? நீங்கள் இந்த அளவுக்கு கண்ணில் கண்ணீர் விட்டு கலங்கி நின்னதை நாங்கள் பார்த்ததே இல்லைப்பா. ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? உங்களுக்கு என்ன ஆச்சு? என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பருத்தி பால்காரு சொன்னாரு, இந்த ஊருக்கு வந்த புதுசுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். உங்களையெல்லாம் கூட்டிட்டு வந்து என் நிலமை என்னாகுமோ ஏதாகுமோ, நான் என்ன பண்ண போறேன், உங்களை எல்லாம் எப்படி வச்சு கட்டி காக்க போறேன்னு நான் ரொம்ப தினமும் தூங்க முடியாம கஷ்டத்துல இருந்தேன். ஆனா இவங்க ரெண்டு பேரும் தங்காலும் வைரநாதனும் இந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தை இவ்வளோ இதா சொந்த பந்த மாதிரி உண்மையிலே கூட பிறந்தவ மாதிரி நினைச்சுப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா பசங்களா அப்படின்னு சொன்னாரு. என்னடா பசங்களா புரியலையா? தங்காலும் வைரநாதனும் நமக்கு சொந்தமா இடம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, வீடு கட்டவும் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுக்கு பசங்க ரெண்டு பேரும் இதை பத்தின எனக்கு எந்த ஒரு இதுவும் தெரியலைங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல, இதனால் வரைக்கும் நாம் இங்கே வைரநாதன் அவங்க வீட்டில் தானே இருந்தோம், இனிமேல் நமக்குன்னு சொந்தமாக வீடு இருக்க போகுது அப்படின்னு பருத்தி பால்கார் சொன்னார். அதுக்கு பசங்க மிகவும் சோகமாகிட்டாங்க, வருத்தமாக இருந்தாங்க. ஏண்டா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு வைரநாதனும் தங்காலும் கேட்க, அதுக்கு பசங்க, உங்க கூட வளர்ந்து உங்க கூடயே இருந்துட்டோம், இன்னைக்கு திடீர்னு இது உங்க வீடு இல்லை, நீங்க வேற பக்கம் வீடு வாங்கி போறீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுதான் எங்க ஊரு, இதுதான் எங்க வீடு, இதுதான் எங்களுதுன்னு நாங்க நம்மளுது அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் ஒன்னா நினச்சிக்கிட்டோம். நரேந்திரனை விட்டு பிரியறது ரொம்ப வேதனையா இருக்கு எங்களுக்கு அப்படின்னு பசங்க உறக்கமா சொன்னாங்க. அதுக்கு தங்காளம்மா சொன்னாங்க, தங்கங்களா இங்க வாங்கடா, நீங்க இப்படியெல்லாம் வருத்தப்படக்கூடாது. பருத்தி பால்கார் பசங்களுக்கு அறிவுரையெல்லாம் சொன்னாங்க தங்காளம்மா. பசங்களும் கேட்டுக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையில இனிமேல் என்னென்ன அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு புரிய வச்சாங்க, தெளிய வச்சாங்க. அதை கேட்டதும் பசங்க கேட்டுக்கிட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் புன்னகையோட சொன்னாங்க, இருந்தாலும் நாங்க இங்க வந்துட்டு போயிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அடடா, பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு. ம் படிப்பு முடிஞ்சிருச்சு, அடுத்த படிப்புக்கு போகணும்ல அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரு சொன்னாரு. ஆமாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகணும் தான். ஆனா அவங்க என்ன படிக்க போறாங்கங்கிறதான் யோசனையா இருக்கு. அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிக்க போறாங்களா, இல்ல ஏதாவது வேற ஏதாவது யோசனை அவங்க அப்பாவுக்கு இருக்கான்னு தெரியல அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க பேத்திய நீங்க பெரிய பெரிய படிப்பு படிக்க வைக்க போறீங்களா என்ன? உங்களுக்கு இருக்கிற வசதிக்கு நீங்களாம் நல்லாவே படிக்க வைக்கலாம் உங்க பேத்திய அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவர் பெரியவர் சொன்னாரு, அட ஏனப்பா அப்படியெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் என் மகன் விட்டுருவானா, அவன் என்ன நினைக்கிறானோ அதுதானே அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. அப்போது சகுந்தலை வந்துகிட்டு இருந்தா. தாத்தாவும் பாட்டியும் பார்த்துக்கிட்டு பெருவிதமா மகிழ்ச்சியா புன்னகையோட நின்னுகிட்டு இருந்தாங்க பேத்திய வரவேற்க. சகுந்தலை அப்பாவும் அவங்க உறவினரோட கார்ல வந்துகிட்டு இருந்தாரு, பிளஸர் கார்ல. அப்போ அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னப்பா நீயும் இருக்க இருக்க வருஷம் போக போக நிறைய சந்தைங்களை புடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்டாங்க உறவினர். அதுக்கு சகுந்தலை அப்பா, இல்லைங்க எங்கேங்க அப்படின்னு மழுப்புனாரு. அதுக்கப்புறம் சகுந்தலைய பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அப்புறம் படிப்பு முடிய போகுது, ஸ்கூல் படிப்பு, பள்ளிக்கூடம் படிப்பெல்லாம் முடியுது, அடுத்தது கல்லூரி தானே, என்ன படிக்க வைக்க போறீங்க அப்படின்னு கேட்க, ஒரு டாக்டரு இன்ஜினியரு அந்த மாதிரி ஏதாவது அப்படின்னு உறவினர் சொல்ல, அதுக்கு சகுந்தலை அப்பா, எல்லாம் சொன்னீங்க போங்க, டாக்டர் இன்ஜினியரெல்லாம் நான் படிக்க வைக்க மாட்டேன், என் பிள்ளைய ஆடிட்டருக்கு தான் படிக்க வைப்பேன், என் பொண்ணுக்கு கணக்கு நல்லா வருது. ஏப்பா நீ தான் சந்தை வசூல் அது என்ன பைனான்ஸுன்னு போயிட்ட. உன் பொண்ணையாவது வேற ஏதாவது படிக்க வைக்கலாம்ல, உன்ன மாதிரியே அந்த பிள்ளையும் அப்படியே அனுப்புறியேப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு, என் புள்ள அதை தான் படிக்கணும், உட்கார்ந்த இடத்துலயே சம்பாதிக்கணும் என் பொண்ணு, எதுக்கு அங்கே இங்கேயும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, அப்பா நீ ரொம்ப பெருசா யோசிக்கிறப்பா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சகுந்தலை அப்பா, நான் ரொம்பலாம் பேசலைங்க, என் பொண்ணுக்கு என்ன வேணும், இந்த இந்த காலகட்டத்துக்கு அவளுக்கு நடைமுறைக்கு என்ன தேவைங்கிறத பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் இதில் சம்பாரிச்சா காலத்துக்கும் அவள் நல்லா இருப்பான்னு. என்னப்பா இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட, உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு வார்த்தை நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. என்ன இருந்தாலும் உன் பொண்ணுக்கும் மனசுல இதை படிக்கணுங்கிற ஆசை ஏதாவது இருக்கணும்ல, அதுக்கு என்னப்பா பண்ண போற அப்படின்னு உறவினர்கள் கேட்க அதுக்கு எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. மீண்டும் அவளும் கவிதை டு பாகம் மூன்றில் நாம் கேட்போம்.